இல்ல நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க? ஒண்ணு மோடி அரசுக்கா இல்ல மார்வாடிக்கா?
திமுகவின் கொள்கை அடிப்படையில தான் வந்து என்னோட கட்சியும் வந்து சார்புல தான் இயங்குது. சரியா?
அப்ப திமுக, அப்ப நீங்க திமுகன்னு சொல்லிட்டு போங்க. கட்சியை கலைச்சு நீங்க தி திமுக கொண்டு போய் சேர்ந்துருங்க.
திமுக ஆ.
சரிங்களா? கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில தான் வந்து அதிக அதிகப்படியான பாலியல் பலாத்காரங்களும் இந்த ஒரு குழந்தைகளுக்கு உண்டான சிறுமியர் சிறுமியர்களுக்கு உண்டான பா பாலியல் தொல்லைகளும் அதிகமா நடந்திருக்கு. நீங்க வந்து இவ்வளவு முட்டு கொடுக்க தேவையில்லை திமுகவுக்கு.
நிக்க வச்சு முட்டு கொடுக்கறதெல்லாம் இல்ல, நியாயமானதை நான் சொல்றேன், நியாயமானதை சொல்றேன். முட்டு கொடுக்குற என்னத்தை போய் முட்டு கொடுக்கறது?
என்ன நியாயம்? ஏஷியா நெட் தமிழ் நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது இந்திய சுயராஜ்ய கட்சியின் தலைவர் ராம்குமார் அவர்கள். வணக்கம் சார்,
வணக்கம் சார். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், ஒரு தனி மனிதனா ஒரு வந்து ஒரு வளர்க்கப்படாத ஒரு கட்சியில இருந்து நீங்க ஒரு புதுசா ஒரு கட்சியை தொடங்கி ஒரு ஒரு ஐந்து ஆறு ஆண்டு காலம் வந்து நீங்க வந்து கட்சியை நடத்திட்டு வந்துட்டு இருக்கீங்க.
நல்லா.
திடீர்னு என்ன சார் ஒரு ஒரு பிஜேபி மேல ஒரு ஒரு காழ்ப்புணர்வு, ஒரு ஆர்பிஐ மேல ஏன் கொண்டு போய் நீங்க ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துறீங்க ஒரு தனி ஒரு தனி நபரா?
ம். அதாவது நான் ஒரு தனி நபர் முதல்ல கிடையாது. எனக்கு வந்து ஒரு ஒரு குழு இருக்கு. அந்த குழுவின் அடிப்படையில் மட்டும்தான் முடிவெடு குழுவின் அடிப்படையில் முடிவெடுக்கிறதுல மட்டும்தான் நான் செயல் சேர்ந்து செயல்படுறேன். நான் தனிச்சு நான் இயங்க முடியாது, இயங்கக்கூடியவன் அல்ல. ஒண்ணு. ரெண்டாவது, இந்திய சுயராஜ்ய கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்திய தேர்தல் கமிஷன்ல வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் டிபார்ட்மெண்ட்ல நான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி இந்த இது வரைக்கும் மூணு தேர்தலை வந்து நம்ம சந்திச்சிருக்கோம். இதை வந்து நான் தனியாளா செய்யல, எல்லாமே குழுவா தான் செஞ்சிருக்கோம். ஒண்ணு. இந்திய சுயராஜ்ய கட்சியோட அடிப்படை நோக்கம் என்னன்னா சமூக நீதி மற்றும் மக்களுக்கான ஜனநாயகம். இதுதான் இது இந்த கட்சியோட ஒட்டுமொத்த அடிப்படை நோக்கம். இன்னைக்கு ஆஹ் என்னுடைய கட்சியோட நோக்கம் பயணம் அப்படிங்கிறது என்னன்னா, இந்திய அரசியல் கட்சிகள் வந்து ஓரளவுக்கு நன்றாகவே செயல்படுகின்றது. ஆனால் இந்த எண்பது ஆண்டு காலம் கிட்டத்தட்ட நான் வந்து நம்ம நெருங்கிட்டு இருக்கோம். அதற்கான ஒரு ஒரு எந்த ஒரு ஒரு எப்படி சொல்றது தெளிவான ஒரு திட்டங்களை வந்து இன்னைக்கு வரைக்கும் கவர்மெண்ட் வந்து ரீச் பண்ணல. அதாவது எதற்காக சுதந்திரம் பெற்றோமோ அந்த சுதந்திரத்தோட பயனை நம்ம வந்து இன்னும் அடையலை அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன்.
இல்ல எந்த அடிப்படையில சொல்றீங்க?
என்னன்னா
இல்ல இல்ல
எப்படி எப்படி
இல்ல எந்த அடிப்படையில சொல்றீங்க?
இருங்க நான் சொல்றேன். இந்தியா சுதந்திரம் அடையும் போது இருபத்தி மூணு ஜிடிபி இருந்தது. இன்னைக்கு மூணு மூணு ஜிடிபி வந்து நம்ம தென தென வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கரம். சரிங்களா? பொருளாதார அடிப்படையில இன்னும் வந்து இந்தியாவில அறுநூத்தி எண்பது கட்சிகள் வந்து இது வரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த கட்சிகள் எதுவுமே கரெக்டான முறையில செயல்பட்டு ஓரளவுக்கு வந்து அனைத்து மட்டத்திலையும் வறுமையை ஒழிக்கல, அனைத்து மட்டத்திலையும் மனித உரிமை பிரச்சனைகளும் வந்து ஒழிக்கல, இது எல்லாமே ஒழிக்கல. இதை செய்யணும்னு தான் நான் முன்ன முதல்ல வந்திருக்கேன். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்திய சுயராஜ்ய கட்சியோட அடிப்படை கொள்கை என்னன்னா மதம் சார்ந்த ஜாதி மதம் சார்ந்தது அல்ல. அதாவது மதச்சார்பற்ற ஜனநாயகம் தான் அடிப்படை நோக்கம். விஞ்ஞானத்தின் அடிப்படையில இந்த நாட்டை வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரே பெரிய பெரிய ஆசை, பெரிய லட்சியமே அதுதான். ம் இன்னைக்கு ஆஹ் இன்னைக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியால வந்து நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
சரி,
ஏன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்னா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இது வரைக்கும் இல்லாத ஒரு விஷயத்துல நகை லோன்ல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இது வரைக்கும் எந்த ஒரு விதிமுறையும் விதிக்கல. இன்னைக்கு புதுசா ஒரு விதிமுறைய வந்து கொண்டாந்துருக்காங்க. புதுசானா ஒன்பது விதிமுறைகளை கொண்டாந்துருக்காங்க. இதுல ரெண்டு விதிமுறைகள் மிகப்பெரிய பிரச்சனைக்குரிய விதிமுறைகளா இருக்குது.
பாமர மக்களுக்கு
என்னன்னா, அதாவது பாமர மக்கள் மட்டும் இல்ல, ஏழை எளிய நடுத்தர வர்க்கத்தினர் இவங்க எல்லாருமே ஒரு எமர்ஜென்சிக்கு, ஒரு கல்விக்கு, ஒரு கல்யாணம் பண்ணா கூட நகை வச்சு இன்னைக்கு கல்யாணம் பண்ணுகின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. எல்லாமே வந்து முழுக்க முழுக்க நம்ம வந்து எந்த ஒரு சொத்தையும் பிளட்ஜ் பண்ணி உடனே அடமானம் பண்ணி பணம் வாங்குற அளவுக்கு பேங்க்ல வந்து இன்னைக்கு எந்த ஒரு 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 எளிமையான பொசிஷன் எதுவுமே கிடையாது. நகை வந்து வச்சோம்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துல இருந்து ஒரு பத்து நிமிஷத்துல நகை கடனை வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு எளிமையான ஒரு கடன் திட்டம் இருக்கு. இந்த கடன் திட்டத்தை பொதுமக்கள் வந்து எல்லா பொதுமக்களும் பயன்படுத்துறாங்க. அதாவது பாமர எளிய மக்கள் பயன்படுத்துறாங்க, நடுத்தர வர்க்கத்திற்கு தான் ஹையர் கேஸ்ட் பீப்புள் வந்து அவங்களும் பயன்படுத்துறாங்க. அதாவது ரெண்டு கோடி ரூபா வரைக்கும் லோன் வந்து இன்னைக்கு ஐசிஐசிஐ பேங்க்ல gold loan மட்டும் தரான், ரெண்டு கோடி ரூபா வரைக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது இவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் இருக்கும்போது அதோட வட்டியும் வந்து ஓரளவுக்கு ஓரளவுக்கு ஏத்துக்க ஏத்துக்கிற அளவுக்கு இருந்தது. எட்டு பர்சன்ட் ஒன்பது பர்சன்ட் அப்படி இருக்கு. சில பேங்க்ல வந்து பதினோரு பர்சன்ட் வரைக்கும் தராங்க. சில பிரைவேட் ஃபைனான்ஸ்ல பன்னெண்டு பர்சன்ட், பதிமூணு பர்சன்ட், பதினாலு பர்சன்ட் வரைக்கும் தராங்க. சரிங்களா? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பதினாலு பர்சன்ட் மேக்சிமம் அப்படிங்கிற ஒரு ஒரு கண்டிஷன்ல வந்து இன்னைக்கு அது அப்ரூவல் பண்ணியிருந்தது. சரியா? இன்னைக்கு இது எல்லாத்தையும் வந்து சீரழிக்கிற விதமா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த ஒன்பது ரூல்ஸை கொண்டாந்துருக்கு. இதுல ரெண்டு முக்கிய ரூல்ஸ் என்னன்னா, உங்க நகை உங்களோட தான், அதுக்கு நீங்க ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப சர்ச்சைக்குரிய விஷயம். ஏன்னா நகை
இல்ல சார், இல்ல இல்ல இப்போ இல்ல சார், இப்போ உங்களோட பிரச்சனை வந்து ஆர்பிஐ மேலயா பிஜேபி மேலயா?
இருங்க இருங்க ஆர்பிஐ மேலதான் சொல்றேன், ஆர்பிஐ மேலதான். ஆனா ஆர்பிஐ இப்ப ரூல் பண்ணிட்டு இருக்கிறது யாரு? பிஜேபி தானே. ஆர்பிஐ இன்னைக்கு ரூல் பண்ணிட்டு இருக்கிறது பிஜேபி தான். சரிங்களா? இப்ப இந்த பிஜேபி தான் நான் சொல்றேன். அதாவது இந்த ரெண்டு விஷயத்துல முதல் விஷயம் என்னன்னா,
ஆர்பிஐ பிஜேபியா? நீங்க ரெண்டுமே நீங்க சொல்றீங்க.
ஆமா, ஆர்பிஐ ரூல் பண்றது பிஜேபி தானே. அப்ப நான் பிஜேபி தான் சொல்றேன்.
எந்த அடிப்படையில சொல்றீங்க? இல்ல எந்த அடிப்படையில சொல்றீங்க?
இப்ப ஆர்பிஐ வந்து எது ரூல் பண்ணுது? பிஜேபி தானே ரூல் பண்ணுது. இன்னைக்கு ரூலிங் பார்ட்டி வந்து
அப்படி இல்லையே.
பிஜேபிங்கிற ஒரு அரசாங்கம், அரசு வேற அரசாங்கம் வேற.
இல்ல இல்ல அரசாங்கம் தான். ஆனா அரசாங்கத்தை வந்து ரூல் பண்றது எது? அரசு தானே. அரசாங்கத்தை ரூல் பண்றது அரசு தான். இப்ப பிரதமர் மோடி வந்து ஒரு திட்டம் போட்டாருன்னா அதை யாருக்கு அமெண்ட்மெண்ட் பண்றாரு? அரசாங்கத்துக்கு தானே அமெண்ட் பண்றாரு. அரசாங்கம் அதுக்கப்புறம் அதுக்கு சொன்ன மாதிரி ஏத்த மாதிரி அதுக்கு வந்து திட்டங்கள் கொண்டாந்தா இல்லையா? புரியுதா?
மோடி மட்டுமே இல்ல இல்ல மோடி மட்டுமே இதுல முடிவெடுக்க முடியாது, சரிங்களா?
அப்படிதான் நம்ம ஆஹ் கரெக்ட். ஆனா மோடி முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்றேன் நான். சரியா?
மோடியும் முடிவெடுக்கலாம்.
மோடி தான் முடிவு எடுக்கலாம்.
இல்ல மோடியும் முடிவெடுக்கலாம், மோடி மட்டுமே முடிவெடுக்க முடியாதுல்ல.
மோடி தான் முடிவு. டிமானிட்டேஷன் இன்னைக்கு டிமானிட்டேஷன் இன்னைக்கு கொண்டாந்தது யாரு? மோடி தானே. அதை கொண்டாந்தது மோடி தானே.
காங்கிரஸ்
அப்புறம் நம்ம ஆஹ்
வரையறுக்கப்பட்ட
இல்ல டிமானிட்டேஷன் அறிவித்தது
இல்ல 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 டீலிமிட்டேஷனோட நீங்க இந்த பழைய காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தான் கொண்டு வந்துச்சு.
ஆஹ் இங்க நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க, ஒரு விஷயத்த சொல்றேன் கேளுங்க. ஒரு பிரதமர் எந்த ஒரு முடிவையும் நாட்டு சம்பந்தப்பட்ட தேசியம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முடிவையும் தாராளமாக அறிவிக்கலாம். அதற்கான ஃபுல் பவர் வந்து பிரதமருக்கு இருக்கு. இதுதான் உண்மை. இதை வந்து யாருக்கும் தெரியல. இப்ப டிமானிட்டேஷன் அறிவிக்கும் போது three seventy article three seventy வந்து ரிமூவ் பண்ணும் போது
டிமானிட்டேஷன் டீலிமிட்டேஷன் டிமானிட்டேஷன் முடிஞ்சிருச்சு. இப்ப டீலிமிட்டேஷன் தான் போயிட்டு இருக்கு.
ஆஹ் ஆமா ஆமா டீலிமிட்டேஷன் தான் போயிட்டு இருக்கு. இல்ல சொல்றேன் நான், அந்த அறிவிச்சதான் நான் சொல்றேன், அதை அமெண்ட்மெண்ட் பண்ணதை சொல்றேன் நான். யார் வேணா அதை வந்து இது பண்ண முடியாது. ஆனால் பிரதமராக, நாட்டின் பிரதமராக யாரு அவரு என்ன ஒரு முடிவையும் எடுக்க முடியாது. பாகிஸ்தானுக்கு எதிரான போரை வந்து அறிவிச்சது பிரதமர் தான். சரியா? அந்த மாதிரி பிரதமருக்கு மட்டும்தான் ரூல் இருக்கு, ரைட்ஸ் இருக்கு. சரியா? இப்ப ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பிரதமரின் கீழ் செயல்படுகின்ற ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இன்னைக்கு ரெண்டு மூணு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு வந்து பிஜேபி கவர்மெண்ட் தான் இதை கொண்டாந்தது. இதை அமெண்ட்மெண்ட் பண்ணது வேணா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு இருக்கலாம். ஆனா இதை முழுக்க முழுக்க செயல்படுத்துது என்னன்னா பிஜேபி கவர்மெண்ட் தான். ஏன்னா இன்னைக்கு சென்னையில இல்ல, ஆல் ஓவர் இந்தியா வந்து மார்வாடிகள் வந்து தங்க நகை அடமான தொழில் வந்து இன்னைக்கு பண்ண முடியாத ஒரு கட்டாயமான சூழ்நிலையில இருக்காங்க. ஏன்னா முழுக்க முழுக்க அவங்கள அவங்களோட வட்டி வந்து அநியாய வட்டி. அந்த வட்டிக்கும் மேல வட்டி கட்டலைன்னா வட்டிக்கும் மேல வட்டி போடுறாங்க. இந்த நிலைமையெல்லாம் இருந்தது. இது கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல எல்லா பேங்க்கையும் வந்து நீ gold loan ப்ரிஃபர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயம் கொண்டாந்ததுனால இன்னைக்கு வந்து மார்வாடிகள் வந்து பயங்கரமா அடி வாங்குறாங்க. தொழில் வந்து பயங்கரமா அடி வாங்குறாங்க. இதை வந்து இதை ஒரு சூழ்ச்சியா தான் நான் பாக்குறேன்.
இல்ல நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க? ஒண்ணு மோடி அரசுக்கா இல்ல மார்வாடிக்கா?
இல்ல மார்வாடிக்கு நான் சப்போர்ட் பண்ணல. மார்வாடிக்கு நான் எப்படி சப்போர்ட் பண்ணுவேன்? நான் ஒண்ணு வந்து பிஜேபியை நான் வந்து எதிர்க்கிறேன். இந்த விஷயத்துல முழுக்க முழுக்க பிஜேபியை நான் எதிர்க்கிறேன். மார்வாடிகளை பிஜேபி அரசாங்கம் சப்போர்ட் பண்ணிக்கிறது.
இல்ல பாதிக்க போறாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
அதான்
இல்ல இல்ல நீங்க பாதிக்க போறாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
எப்படி எப்படி? ஆமா, மார்வாடிகள் பாதிக்கப்படுறதுனாலதான் அவங்க வந்து மாறு பிஜேபி அரசாங்கம் சப்போர்ட் பண்ணி இந்த ரூல்ஸை கொண்டாந்துருக்குல்ல, இது விதிமுறைய கொண்டாந்துருக்குல்ல, இதானே.
மார்வாடிகளும் பாதி
இப்ப நேத்து வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. இது வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு. அது தமிழ்நாடு முதல் இடத்துல ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எதிர் எழுதிய கடிதத்தினால இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து ஓரளவுக்கு செலவாழ்வா இருக்கு. அதை விட முக்கியமா என்னன்னா, நேத்து பெரிய கருப்பன் வந்து ஒரு மினிஸ்டர் வந்து பெரிய கருப்பன் மினிஸ்டர் வந்து சொல்லிட்டாரு. அதாவது ஆர்பிஐ போட்ட எந்த ரூலும் எந்த ஒரு அமெண்ட்மெண்ட்டும் எந்த விதி விதிமுறைகளும் வே விவசாய வேளாண்மை வளர்ச்சி வங்கி வந்து எந்த விதத்திலையும் வந்து கட்டுப்படுத்தாது அப்படிங்கிற சொல்லு நேத்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. அதுவும் வந்து வரவேற்க தகுந்த விஷயம். இன்னைக்கு இன்னைக்கு வந்து இதை வாபஸ் வாங்கிருக்காங்க
ஆனால் நீங்க திமுக இல்ல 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 ஆனால் நீங்க திமுக பயங்கரமா முட்டு கொடுக்குறீங்களே.
திமுக. இல்ல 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 எது நல்லது எது நியாயம் இல்ல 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 எது நல்லது எது நியாயம் அப்படிங்கிறத நான் சப்போர்ட் பண்றேன்.
உண்மையா சொல்லுங்க. இல்ல இல்ல ஒத்துக்குங்க.
திமுக பண்ண சில விஷயங்கள் இருந்ததுன்னா அதுக்கும் நான் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறேன். எல்லா விஷயத்துக்கும் திமுகவுக்கும் நான் கண்டனம் தெரிவிச்சிருக்கேன். அதாவது யாரு என்னது நல்லது செய்யறாங்களோ அவங்களே நான் வரவேற்கிறேன். சரிங்களா? அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. என்ன யார் என்ன தப்பு பண்றாங்களோ அவங்களுக்கு நான் கண்டனம் தெரிவிக்கிறேன், எதிர்ப்பு தெரிவிக்கிறேன். இதுல வந்து அரசியல் லாப நோக்கத்துல கிடையாது, மக்களின் சேவையின் அடிப்படையில மட்டும்தான் நான் வந்து இயங்குறேன். இதுதான் உண்மை. சரிங்களா?
இல்ல இந்திய இல்ல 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 இப்ப இல்ல இல்ல இப்ப இல்ல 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 நீங்க அப்படி சொல்ல முடியாதுல்ல.
இன்னைக்கு வந்து பிஜேபி அரசாங்கம் வந்து
ஏதாச்சும் ஒரு நிலைமையில இருக்கணும்ல. நடு ரோட்ல நிக்க முடியாதுல்ல. ஒண்ணு லெஃப்ட் சைட்ல நிக்கணும், இல்லாட்டி ரைட் சைட்ல நிக்கணும். இந்திய சுவராஜ் கட்சியின் ராம்குமார் அவர் வந்து எந்த சைட்ல நிக்கிறீங்க?
அதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் மக்கள் சேவையின் அடிப்படையில மட்டும்தான் நான் இயங்குறேன்.
அதத்தான் மக்கள் சேவைன்னு அதத்தான் சொல்றேன். எந்த இல்ல நீங்க எந்த பக்கத்துல நிக்கிறீங்க? ஏதாச்சும் ஒரு பக்கத்துல நிக்கணும்ல.
இல்ல இல்ல யாரு நான் தான் சொல்றேன், யாரு நல்லது செய்யறாங்களோ அவங்கள வரவேற்கிறேன். சரிங்களா?
அப்ப நீங்க நல்லா செய்யற வரமாட்டீங்க.
யார்
அப்ப நீங்க நல்லா செய்யறதுக்கு வரமாட்டீங்களா?
இல்ல திமுகவின் கொள்கை அடிப்படையில தான் வந்து என்னோட கட்சியும் வந்து சார்புல தான் இயங்குது. சரியா?
அப்ப திமுக அப்ப நீங்க திமுகன்னு சொல்லிட்டு போங்க. கட்சியை கலைச்சு நீங்க தி திமுக கொண்டு போய் சேர்ந்துருங்க.
திமுக இல்ல இல்ல திமுக சப்போர்ட்டட் கட்சின்னு இல்ல, திமுக சப்போர்ட் கட்சின்னா நான் திமுக போய் இணைஞ்சிருப்பேன்ல. சரியா? நான் ஏன் வந்து தனிச்சு இயங்குறேன்? திமுக செய்யாத செய்யாத இன்னும் விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. அதையெல்லாம் வந்து செய்யணும்னு நான் நினைச்சுதான் நான் இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன். உம் அதாவது திமுக இன்னைக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்கிறது, பெண்களை அடிப்படையாக கொண்டு எல்லா திட்டங்களையும், கல்வி திட்டங்கள், எல்லா செல்வ மகள் சேமிப்பு திட்டம், இந்த மாதிரி எல்லா பொன்மக ஆஹ்
ஓ இல்ல இல்ல
தமிழ் புதவி தமிழ் புதல்வி திட்டம், அப்புறம் அ மகளிருக்கான கல்வி உதவி உ- உரிமை திட்டம், பெண்கள் மகளிருக்கான உரிமை திட்டம், இதெல்லாம் வந்து திமுக கொண்டதற்கு நான் பாராட்டுறேன். பெண்களுக்கான அ வாழ்க்கையில வாழ்வாதார திட்டங்கள் இதெல்லாம் முன்னெடுத்திருக்காங்க.
இல்ல இல்ல ஒரு குறிப்பு இருக்கு. இல்ல இல்ல ஒரு ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு ஒரே ஒரு குறிப்பு இருக்கு, சரிங்களா?
ஆ, சொல்லுங்க. ஆ.
கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில தான் வந்து அதிக அதிகப்படியான பாலியல் பலாத்காரங்களும் இந்த ஒரு குழந்தைகளுக்கு உண்டான சிறுமியர் சிறுமியர்களுக்கு உண்டான பா பாலியல் தொல்லைகளும் அதிகமா நடந்திருக்கு. அதை நீங்க ஒத்துக்கிறீங்களா?
அதை தடுக்க வேண்டியது யாரு? அதை தடுக்க வேண்டியது யாரு?
திமுக அரசு தான் தடுக்கணும். திமுக அரசு தான் தடுக்கணும்.
இல்லையே, கிடையாது. இல்லையே, கிடையாது. சட்டம் வந்து இன்னைக்கு அப்படி இருக்கு, அவ்வளவு மோசமா இருக்கு.
என்ன
பிஜேபி கவர்மெண்ட் என்ன சட்டத்தை இயற்றுது?
இல்ல ஒரு இல்ல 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 ஒரு கட்சியின் தலைவரா இருந்துகிட்டு நீங்களே அதெல்லாம் கிடையாதுன்னு நீங்க சொல்றீங்களே.
பெண்களுக்காக இருங்க இருங்க, பெண்களுக்காக சட்டத்தை இன்னொரு விஷயம் நல்லா கேளுங்க. இன்னொரு விஷயம் இல்ல இல்ல, திமுக ஆட்சி காலத்துல மட்டும் பாலியல் பலாத்காரம், பாலியல் படுகொலைகள் நடக்கல. எல்லா ஆட்சி காலத்திலயும் இந்தியாவுல நடந்து அதிகமா நடந்திருக்கு.
அதிகமா நடந்திருக்கு.
இன்னைக்கு உத்தரப்பிரதேசல அதிக அளவுக்கு அதிகமா நடந்திருக்கு. பீகார்ல எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி பாருங்க. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுல வெகு வெகு குறைவாக இருக்கின்றது. தமிழ்நாட்டுல இன்னைக்கு என்ன பாலியல் பலாத்காரம் கரெக்டா நீங்க சொல்லுங்க. பாலியல் பலாத்காரம் பயங்கரமா நடந்தது அப்படின்னு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
நான்
தமிழ்நாட்டுல இன்னைக்கு பாலியல் பலாத்காரம் மோசமாக நடந்தது அப்படிங்கிறது எந்த விஷயத்துல நடந்தது எதுன்னு சொல்லுங்க, எதுன்னு சொல்லுங்க.
இன்னைக்கு செய்தித்தாள்கள்லயும் இன்னைக்கு வந்து நீங்க வந்து ஒரு ஊடகத்திலயும் ஒரு நாளைக்கு மூணு போஸ்கா வருது, காலம் போட்டே வருது.
இல்ல, அதெல்லாம் சும்மா சும்மா ஒட்டு பொதுவா பொத்தம் இல்ல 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 பொத்தம் பொதுவா சொல்லக்கூடாது.
உங்களுக்கு புரியுதா இல்லையா? இன்றைய போஸ்கோனே போட்டு வருது.
இல்ல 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 பொத்தம் பொதுவாலாம் சொல்லக்கூடாது. எந்த இடத்துல எந்த
பொத்தம் பொதுவா இல்ல, இன்னைக்கு வந்து ஒரு இல்ல இல்ல இன்னைக்கு நான் பேர் சொல்ல விரும்பல. இன்னைக்கு முன்னணி செய்தித்தாள்ல இன்னைக்கு இன்றைய போஸ்கோனே போட்டு டெய்லி ஒரு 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 நாலு போஸ்கா வருது.
அதெல்லாம் இதெல்லாம் கிடையாது. பொத்தம் பொதுவாலாம் சொல்லக்கூடாது. எந்த இடத்துல எந்த சொல்லுங்க.
பொத்தம் பொதுவா இல்லைங்க, நான் தான் சொல்றேன்ல, ஒரு முன்னணி செய்தித்தாள்ல இந்த மாதிரி இன்றைய போஸ்கோனே போட்டு வருது இல்ல,
இப்ப அண்ணா நகர் இருங்க, இருங்க, அண்ணா நகர் பால் இருங்க, இருங்க, அண்ணா நகர் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் பலாத்காரம் நடந்தது இல்லையா? திமுக அதுக்கு சரியான நடவடிக்கை எடுத்து இன்னைக்கு வந்து சிபிஐ வரைக்கும் வந்தது. என்ன என்ன சொல்லுச்சு? சிபிஐ வரைக்கும் போயிட்டு அப்படி இருக்கும்போது நாங்களே இது எடுத்து நடத்துறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நியாயமான தீர்ப்பு வந்து கொடுக்கலையா?
அது நேஷனல் இஷ்யூ. இல்ல இல்ல அப்படி இல்ல இல்ல இருக்கிற எல்லா இல்ல இல்ல இருக்கிற எல்லா பாலியல் குற்றங்களும் இன்னைக்கு வந்து நேஷனல் இஷ்யூ ஆக்கிட்டாங்களா?
இது உத்தரப்பிரதேசல இருங்க இருங்க. ஒரு பெண்ணை வந்து உத்தரப்பிரதேசல நாலு பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் செஞ்சு கொன்னாங்க.
நீங்க சொல்ல இல்ல இல்ல நீங்க சார் ஒரே நிமிஷம் இருங்க.
அந்த கேஸ் வந்து என்னாச்சு சொல்லுங்க. அந்த கேஸ் என்னாச்சு சொல்லுங்க.
இல்ல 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 சார், நான் நான் சொல்றேன், நீங்க ஃபர்ஸ்ட் கேளுங்க. இன்னைக்கு அண்ணா பல்கலை விவகாரம் மாதிரி இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க, அண்ணா.
இல்ல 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 அந்த கேஸ் என்னாச்சு சொல்லுங்க.
என்னை பேச விடுங்க.
அதாவது தமிழ்நாட்டுல திமுக மிகச்சிறந்த அளவு பாலியல் பெண்களோட பாதுகாப்பு விஷயத்துல நல்ல முறையில செயல்படுகிறது. சரிங்களா?
தவறான கருத்துக்கள் இதை மாத்திக்கிங்க.
அதுக்காக வீதிக்கு ஒரு போலீஸ்காரன் நிக்க வச்சு
ஆனா நீங்க வந்து இவ்வளவு முட்டு கொடுக்க தேவையில்லை திமுகவுக்கு.
முட்டு கொடுக்கறதெல்லாம் இல்ல, நியாயமானதை நான் சொல்றேன், நியாயமானதை சொல்றேன். முட்டு கொடுக்குற என்னத்தை போய் முட்டு கொடுக்கறது?
என்ன நியாயம்?
நாளைக்கு நானும் ஆட்சிக்கு வருவேன், நாளைக்கு நானும் ரூலிங் பார்ட்டில இருப்பேன், நாளைக்கு நானும் என்ன எல்லா விஷயத்திலையும் உலகத்துல எல்லா விஷயத்திலையும் எல்லா நாடுகளையும் பாலியல் பலாத்காரம் நடந்து கொண்டுதான் இருக்குது. பாலியல் பலாத்காரம் மனித இயல்புங்கிறது இருக்கிற வரைக்கும் பாலியல் பலாத்காரத்தை தடுக்கவே முடியாது. அதாவது பாலியல் அப்படிங்கிறதே ஒரு அருமையான அம்சமான விஷயம். இதை வந்து தப்பு இருங்க இருங்க பாலியல் அப்படிங்கிறது இல்லைன்னா மனித ஜென்மமே கிடையாது.
என்னது? புரியல.
இதுதான் உண்மை. பாலியல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லைன்னா, பாலியல்ங்கிறது தப்புன்னு சொல்ல, அதாவது எப்படி சொல்றது, செக்ஸ் அப்படிங்கிறது இல்லைன்னா மனித ஜென்மமே கிடையாது. சரிங்களா? செக்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப அருமையான விஷயம். சரிங்களா? அதுக்கு அத தப்பான முறையில இன்னொருத்தர் கிட்ட விருப்பம் இல்லாத இருங்க இருங்க விருப்பம் இல்லாத இன்னொருத்தர் கிட்ட அதை அப்ளை பண்ண கூடாது அப்படிங்கிறத நான் சொல்றேன்.
இல்ல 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 திமுக இல்ல இல்ல
மனித உரிமை மீறினா தப்பு. மனித உரிமை மீறினா பாலியல் வன்கொடுமை. புரியுதுங்களா? பாலியல் பலாத்காரம்ங்கிறது என்னது? மனித உரிமை மீறினா பாலியல் பலாத்காரம். சரிங்களா?
ஆனா இல்ல இல்ல ஆனா நீங்க இல்ல இல்ல இந்த இந்த ஒரு விஷயத்துக்கு, இந்த ரேப்புங்கிற விஷயத்துக்கு நீங்க இவ்வளவு முட்டு கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது.
ஆஹ்
அதுவும் திமுக
இல்ல இல்ல முட்டு கொடுக்குறது அதெல்லாம் கிடையவே கிடையாது.
சார் நீங்க தெரியாம பேசுறீங்க.
கரெக்டா தான் இருக்கேன் நானு.
உண்மையிலே நீங்க தெரியலன்னா தெரியலன்னு ஒத்துக்குங்க.
நீங்க அப்படி நினைச்சுக்கிட்டா நான் என்ன பண்ணிக்க முடியும்? நீங்க அப்படி நினைச்சுக்கிட்டா நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு நியாயமா பட்டதை நான் சொல்றேன், அவ்வளவுதான். நான் தான் சொல்றேன், எனக்கு நியாயமா பட்டதை நான் தனிப்பட்ட முறையில எனக்கு என்னோட கருத்தை நான் வந்து பதிவு செய்யறேன். மத்தபடி திமுகவுக்கு முட்டு கொடுக்கறது அதெல்லாம் அதெல்லாம் இல்லையே. திமுக இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகம் பாலியல் வன்கொடுமை நடக்கும்போது நான் இதே வந்து திமுக கண்டிச்சுதான் அறிக்கை விட்டேன். இதுக்கு என்ன சொல்றீங்க? நிறைய விஷயத்துல திமுக கண்டிச்சு நான் அறிக்கை விட்டுருக்கேனே, அதுக்கெல்லாம் என்ன சொல்றீங்க? சரிங்களா? அதாவது எது சரி எது நியாயம் அப்படிங்கிற விஷயத்துல நான் ஆதரிக்கிறேன், அவ்வளவுதான் விஷயம். ம் சொல் ஆஹ் சரி.
கண்டிப்பா சார். சார் இப்போ உங்களோட கட்சியில கோட்போ சார் இப்ப அடுத்த தேர்தல்ல உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்? வேற எந்த ஒரு கட்சியோட நீங்க கூட்டணி வைக்கலாம் நீங்க உங்களோட சார்?
இன்னைக்கு வரைக்கும் பல்வேறு கட்சிகளோட பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதை பேசிட்டு இருக்கேன். ஆஹ் என்னுடைய என்னுடைய முடிவுக்கு யார் ஒத்து செஞ்சு வராங்களோ அவங்களோட நான் கண்டிப்பா கூட்டணி வச்சுக்க தயாரா இருக்கேன். இதுதான் உண்மை. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, மதச்சார்பற்ற ஜனநாயக கட்சிகளோடு மட்டும்தான் கூட்டணி வைக்க தயாரா இருக்கேன். ஜாதி கட்சிகளோட கூட்டணி வைக்க தயாரா இல்லை. மத கட்சிகளோட கூட்டணி வைக்க நான் தயாராக இல்லை. ம் இதை நான் சொல்லிடுறேன்.
கண்டிப்பா சார்.
ம்
ஒருவேளை நீங்க கூட்டணி வந்துட்டீங்கன்னா இப்ப நீங்க அடுத்த கூட்டணி இப்ப நீங்க யாரோட இருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? திமுகவோட அதிமுகவோட? இல்ல நீங்க பேச வரைக்கும் தெரியுது.
<laughs> இல்ல இல்ல நீங்க திரும்ப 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 திமுக மட்டும்தான் டார்கெட் பண்றீங்க.
இல்ல இல்ல நீங்க பேசும்போது தெரியுது திமுக தானே
ஏன் டார்கெட் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. சரியா?
சார். இப்ப அதான் சார் ஆளுங்கட்சி சார், ஆள்றவங்க தான் குறை சொல்ல முடியும்.
திமுகவோட ஆஹ் ஆளுங்கட்சி அப்படிங்கறதுக்காக எல்லாம் அப்படிலாம் சொல்ல முடியாது. அதாவது எது சரி இது நியாயம் அப்படிங்கிற விஷயத்துல நான் வந்து நான் தெளிவா இருக்கேன். சரிங்களா? மத்தபடி ஆளுங்கட்சி எதிர்கட்சி அப்படிங்கறதுக்காகலாம் நான் சொல்ல வரல. சரி, எடப்பாடி பழனிசாமி ஆட்சியிலையும் சில நல்லது பண்ணியிருக்காங்க. பெரிய அஹ் தொண்ணூறு சதவீதம் அஹ் கேடு பண்ணியிருக்காங்க. பத்து சதவீதம் நல்லது பண்ணியிருக்காங்க. அதாவது என்னன்னா, அஹ் கல்வியில ம அரசு பள்ளி மாணவர்களுக்கான இடஒதுக்கீடு கொண்டாந்துருக்காங்க. ஆல்ரெடி இருபது பர்சன்ட் தான் இருந்தது.
திமுக ஆட்சியிலையும் இல்ல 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 தொண்ணூறு சதவீதம் கெட்டது பண்ணிருக்காங்க, பத்து சதவீதம் நல்லது பண்ணிருக்காங்கன்னு வச்சுக்கலாமா?
இதை வந்து இப்போ ஆல்ரெடி
அதையும் சொல்லுங்க. என்ன அதிமுக ஆட்சியில மட்டும் இந்த மாதிரி சொல்றீங்க?
அரசாங்க மாணவர்கள் அரசு பள்ளி மாணவர்கள் இருபது சதவீதம் இடஒதுக்கீடு இருந்தது.
இல்ல நீங்க தப்பா இல்ல இல்ல உங்களோட பார்வையே தப்பால இருக்கு.
இதை வந்து எடப்பாடி பழனிசாமி இருபத்தி ஐந்து சதவீதமா பண்ணிட்டாரு. சரியா? இப்ப அரசு பள்ளி மாணவர்கள் வந்து ஆல்ரெடி இருபது சதவீதம் தான் இருந்தது. அதை வந்து ஏழரை சதவீதமா எடப்பாடி பழனிசாமி உறுதியா பண்ணிட்டாரு. அதை நான் வந்து வர ஒரு இதுல வரவேற்கிறேன். சரிங்களா? நீட்டு தேர்வை இன்னைக்கு வரைக்கும் திமுக எதிர்த்துட்டு இருக்கு, அதையும் நான் வந்து வரவேற்கிறேன். சரிங்களா? ஆனா பிஜேபி அதுக்கு வந்து எந்த விதத்துலயும் இடம் கொடுக்காம, எந்த ஒரு ஒத்துழைப்பும் இல்லாம இவ்வளவு தூரம் போராடுறாங்க, இவ்வளவு தூரம் முன்னெடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம இத வந்து நீட் தேர்வை வந்து விளக்கலாம் இல்லையா? பண்ணலையே. பண்ணா பண்ணாம இருந்துட்டு கடைசியில வந்து திமுக என்ன பண்றாங்க, இவங்களால கையால் ஆகல, இவங்களால எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய மாபெரும் குற்றம் இல்லையா? இதை வந்து மிகப்பெரிய அரசியல் இல்ல. நீ நீட் தேர்வை வந்து பிஜேபி தான் அரசியல் செய்யுது, திமுக வந்து எந்த இடத்துலயும் அரசியல் செய்யல. திமுக மக்களுக்காக போராடுகின்றது, நிறைய போராட்டங்களை முன்னெடுக்கின்றது அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன்.
இல்ல ஒரே ஒரு விஷயம் தயவு செஞ்சு சொல்றேன், கட்சியை கலைச்சிட்டு நீங்க கொண்டு போய் திமுக சேர்ந்துருங்க.
சொல்லுங்க. <laughs> நீங்க அப்படி நினைக்காதீங்க. நான் தான் சொல்றேன்னே, எது சரி எது நியாயம் அப்படிங்கிறத.
இல்ல இதுதான் உண்மை. இல்ல இல்ல
இருங்க இருங்க, நான் இன்னும் பொது தளத்துக்கு நான் இன்னும் பொது தளத்திற்கு வரவில்லை. சரிங்களா? நான் இன்னும் வந்து ஒரு குறிகாட்டு வட்டத்துக்குள்ளதான் இயங்குறேன். நான் இன்னும் பொது தளத்துக்கு வரல. நல்லா கேட்டுங்க, நான் வன்மையான கண்டனத்தை தெரிவிக்கிறேன். நீங்க இந்த மாதிரி பேசுறது வருத்தமான மனநிலையில இருக்கிறேன். ஏன்னா நான் கட்சியை கலைச்சிட்டு போகணுங்கிற அவசியம் இல்லை. ஆல்ரெடி திமுக என்னை கூப்பிட்டாங்க. இப்ப இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன கூப்பிட்டாங்க, நான் போல. எனக்கு என்னன்னா, எனக்குன்னு ஒரு ஒரு விஷயத்துல ஒரு லட்சிய நோக்கத்துல நான் தனிச்சு இயங்கிட்டு இருக்கேன். அதை வந்து சிறப்பா செயல்பட்டு மேம்பட்ட நிலைக்கு கட்சியை கொண்டாடணும்னு நான் பாக்குறேன். இதான் உண்மை. இந்தியாவிற்கான தேசிய கட்சியாக வளர்ந்து இந்தியாவுல ஜாதி மதத்தை ஒழிக்கணும், மு முழுமையான ஜனநாயகத்தை கொண்டாடணும் அப்படிங்கிறத என்னுடைய ஆசை. சொல்லுங்க.
கண்டிப்பாங்க சரி. இப்போ அடுத்து உங்களோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எதை நோக்கி இருக்கு? உங்களோட கட்சியும் சரி நீங்களும் சரி.
கண்டிப்பா தனி ஆஹ் தனிச்சு தனிச்சுதான் நிக்க போறோம். என்ன எந்த ஒரு கட்சியும் வந்து முன்னாடி வரலன்னா, எதுக்குமே ஒத்துழைக்கலைன்னா நம்ம கண்டிப்பா தனிச்சுதான் நிக்க போறோம். இதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதுக்கான வேட்பாளர்கள் தேர்வெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது.
கண்டிப்பா சார். சார் இதே மாதிரி நம்ம ஒரு அடுத்த வாரம் ஒரு சிறப்பான ஒரு உரையாடல நம்ம சந்திப்போம் சார்.
நிச்சயமா நிச்சயமா. நன்றி, வணக்கம். நன்றி.